நேயர்கள் கேட்க இருப்பது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி.
இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ரேவதி அக்கா, நம்ம போனோம்ல, அத சொல்லுங்க சுபா காட்ட.
ஓ, இதெல்லாம் வேறயா? எங்க போனீங்க என்னை விட்டுட்டு?
அட பூங்கொடி, சொல்றத சுபாக்கு புரியுற மாதிரி தெளிவா சொல்ல மாட்டியா? சுபா, நீ உடனே கற்பனையை வளர்க்காத. உங்க வீட்டு வயல் வழியா வந்தோம், அதத்தான் சொல்லுது இந்த பூங்கொடி.
ஓ, வயல் சைடு போனீங்களா? அது சரி, கிழக்க இருக்கிற பருத்தி வயலுக்கா இல்ல மேற்க இருக்கிற எள்ளு வயலுக்கா?
பருத்தி பருத்தி தான்க்கா.
ஆமா சுபா, பருத்தி நல்லா தள தளன்னு வளர்ந்துருக்குதே.
அக்கா, நீங்க மேலோட்டமா பார்த்திருப்பீங்க. அப்பா காலையில பருத்தி கொல்லைக்கு போயிட்டு வந்து ஒரே புலம்பலு, வச்சிருக்கிற ஒன்னு ரெண்டு காயிலையும் புழு இருக்கு, அஸ்வினி தாக்குதல் இருக்குன்னு.
ஏன் பூங்கொடி, அப்ப நம்ம சரியா பாக்கலையோ?
நம்ம பார்த்தப்போ நல்லா தானக்கா தெரிஞ்சது.
அதுதான் சுபாஷ் விளக்கமா சொல்லுதே பூங்கொடி, பருத்தியில பாதிப்புன்னு. சரி, அதை விடுங்க, அதுக்கு ஒரு தீர்வை இப்ப சொல்லுவோமா?
ஓ, தீர்வோட தான் வந்திருக்கீங்களா? அப்ப சொல்லுங்கக்கா.
ஆமாமா சுபா, நிகழ்ச்சி குறிப்புல கேட்டேன். இன்னைக்கு பருத்தியில பூச்சி கட்டுப்பாடை பத்தி தான் சிக்கல் வேளாண் அறிவியல் நிலைய பூச்சியியல் துறை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் K.சந்திரசேகரன் அப்படிங்கிறவங்க பேச இருக்கிறாங்களா சுபா. அதை கேட்டுட்டு இந்த பூங்கொடிக்கு சொல்லவும் தான் பூங்கொடிக்கு உங்க பருத்தி கொள்ள ஞாபகமே வந்துச்சு.
அப்ப சரிக்கா, வாங்க நிகழ்ச்சியை கேட்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போது நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பருத்தி இந்த சமயத்தில் போட்டிருப்பாங்க. இந்த பருத்தி வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான ஒரு பலனை விவசாயிகளுக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகமாக இருக்கும், விலை கம்மியாக இருக்கும். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கலாம், அப்போ பார்த்தீங்கன்னா மகசூல் குறைவாக இருக்கும். இது மாதிரி நிறைய அதில் ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது.
குறைவாக இருக்கு.
இருந்தாலும் அது ஒரு பணப்பயிர்.
ஆமாம்,
அதனால் வந்து சில சமயத்தில் ரொம்ப நம்ம விவசாயிகளை மேலே தூக்கி விடும்.
கண்டிப்பாக
இந்த சீசன் எப்படி இருக்குங்க பருத்தியை பொறுத்த வரைக்கும்?
சார். இப்போ நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா பருத்தி நல்லா இருக்குங்க சார். எந்த பிரச்சனையும் இல்லை. கொடுக்க வேண்டிய உரமெல்லாம் கொடுத்து பூச்சி மருந்து ஓரளவு கொடுத்து பக்காவாக வச்சிருக்காங்க. இன்றைக்கி காலையில் கூட நம்ம மேலப்பூதனூர் அப்புறம் ஆலத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில் ஒரு கள ஆய்வு மேற்கொண்டோம். அதில் பூச்சிகள் தாக்கம் ஓரளவுக்கு இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த காலகட்டத்தில் வந்து வெப்பநிலை அதிகமாக இருக்கிறதுனால அந்த சாறு உறிஞ்சிற பூச்சியோட தாக்கம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இல்லை வேளாண் மாதிரி அதை கேட்டுக்கிட்டு அது கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் சொன்ன மாதிரிங்க சார், நிறையா மகசூல் நல்லா கொடுத்துச்சுன்னா நல்லா இன்கம் கிடைக்கும் விவசாயிகளுக்கு. போன வருஷம் ஓரளவுக்கு கொஞ்சம் கிடைச்சிச்சு. அதுக்கு முந்தின வருஷம் நல்ல மகசூல் எடுத்தாங்க விவசாயிகள். கொஞ்சம் இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் நல்ல மழை பெஞ்சிச்சுன்னா அந்த சாறு உறிஞ்சிற பூச்சியோட தாக்கமெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் பயிர் அறுவடை செய்கிற போது மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா மக்கள் எப்படியாவது அந்த விவசாயிகள் கொண்டு வந்து அதை சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டாங்க அப்படின்னா நல்ல மகசூல் கொடுக்கும்.
ஆனால் இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளோட பிரச்சனை இருக்குது.
வெயில் நல்ல பிரச்சனை இருக்குது. அதாவது குறிப்பாக சார் பார்த்தீங்க அப்படின்னா சாறு உறிஞ்சி பூச்சி நிறைய இருக்குது நம்ம பருத்தியை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெள்ளையின்னு சொல்லுவாங்க, அது ஒன்று.
ம்
அடுத்து வந்து இலைப்பேன்னு சொல்லுவோம், அது அப்புறமேட்டுக்கு பச்சை தத்து பூச்சின்னு சொல்லுவோம்.
ம்
இந்த மூணுமே சாறு உறிஞ்சு குடிக்கும். குடிச்சு நமக்கு மகசூலை வந்து இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதில் குறிப்பாக இப்போ விவசாயிகள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையும் அந்த ஏஃபிட்ஸ்ன்னு சொல்கிற அந்த அசுவினி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதுக்கு விவசாயிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எடுத்த உடனே போய் நம்ம ஒரு பூச்சி மருந்து கொடுத்து அதை கட்டுப்படுத்துறதை நிறுத்திட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பொருள், அதாவது இந்த வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டை சாறு, அப்புறம் அசாடிராக்டின்னு சொல்லி கடைகள் வைப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருந்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கே அது கட்டுக்குள்ளே வந்துடும். அதே நேரத்தில் இந்த சாறு உறிஞ்சிற பூச்சிகள் எல்லாமே வெப்பநிலை அதிகரிக்க அதிகரிக்க நிறைய பெருக்கமாகும். அதிகரிக்கும் மருந்து கொடுத்து வெப்பம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப நல்லது. வயல்வெளி வந்து ஈரமாக இருக்கும்போது தான் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். அதனால் விவசாயிகள் இப்போ நம்ம பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பகுதிகளில் வந்து போர் மூலமாக தண்ணி விடுறதுனால ரொம்ப தூரத்துக்கு எடுத்து போக முடியாதனால நாள் கழிச்சு தண்ணி விடுவாங்க. அந்த நேரத்தில் அப்போ பூச்சியோட தாக்கம் இருந்துச்சுன்னா உடனே மருந்து அளிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போகாமல் தேவைப்படுற மருந்து மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நல்ல மகசூல் எடுக்கலாம் அந்த வருஷம்.
இப்போ 2-3 பூச்சிகள் பற்றி இப்போ சொன்னீங்க, இந்த பிரச்சனை கொஞ்சம் காணப்படுது அப்படின்னு சொல்கிறீங்க. ஒன்று வந்து இந்த வெள்ளை ஈ, அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இலைப்பேன், அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை தத்து பூச்சியா, இது மூன்றை பற்றி கொஞ்சம் குறிப்பிட்டு சொன்னீங்க.
பச்சை தத்து பூச்சி.
இப்போ இந்த வெள்ளை ஈ அப்படின்னு ஒன்று தாக்குதல் வந்துச்சுன்னா என்ன மாதிரி அறிகுறி இருக்கும், நம்ம எப்படி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலாமா, இல்லை அறிகுறி தெரிஞ்ச பிறகு நம்ம மருந்து தெளிக்கலாமா, என்ன பண்ணலான்றதை சொல்லுங்களேன்.
இப்போ வெள்ளையினா சார் இலையோட அடிப்புறத்தில் இருந்துக்கிட்டு சாரை உறிஞ்சு குடிக்கும். சாரை உறிஞ்சு குடிச்சிச்சு அப்படின்னா இலையெல்லாம் வந்து கப்பு மாதிரி மாறிடும். அதே நேரத்தில் இந்த சாறு உறிஞ்சுற பூச்சி எந்த பூச்சியாக இருந்தாலும் அவங்க சாப்பிட்டுட்டு அதோட எச்சம் போட்டாங்க அப்படின்னா அது இலை மேலே அப்படியே எண்ணெய் பிசு மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து ஆரம்பத்தில் ஒரு அறிகுறி. இது வந்து 1-2 அங்கே செடியில் இருக்கும்போதே நம்ம நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிடணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 இலையில ஒரு 50 பூச்சிக்கு உள்ளே இருந்துச்சு அப்படின்னா நம்ம நடவடிக்கை, 50 பூச்சை தாண்டிருச்சு அப்படின்னா உடனே பொருளாதார சேதநிலை அதை தாண்டிடுச்சா உடனே நம்ம நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம பயிரை நம்ம காப்பாற்றிக்கலாம்.
பொருளாதார சேத நிலை.
காப்பாற்ற முடியாதுன்னு சொல்ல முடியாது, பட் பின்னாடி வந்து நிறைய நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இருக்கும். நிறைய 2-3 தடவை மருந்து அடிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம இது பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இந்த சாறு உறிஞ்சுற பூச்சிகள் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி சார் வேப்பெண்ணெய், வேப்பங்கொட்டை சாறு கொடுக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிசிலின் லிக்கானின்னு சொல்லி ஒரு சில அதில் பேசிலஸ், சூடோமோனாஸ் மாதிரி இதுக்கும் ஒரு மருந்து இருக்குது. அந்த மாதிரி பூஞ்சானுக்குள்ள வாங்கி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த வெள்ளையும் முழுவதுமாக கட்டுக்குள்ளே வந்துடும். இது ஒரு சில ஆராய்ச்சி நிலையங்களை மட்டும்தான் நமக்கு வந்து உற்பத்தி பண்ணி தந்துகிட்டு இருக்காங்க. அது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் நிறைய ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது விவசாயிகள் நேரடியாகவோ இல்லை எங்களை மாதிரி KVK மூலமாக தொடர்பு கொண்டு கூட வாங்கிக்கலாம். நேரடியாக நீங்கள் பணத்தை போட்டு விட்டீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. அது நம்ம பக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாண்டிச்சேரி KVK தான். நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுனீங்க அப்படின்னா அந்த வெள்ளையை முழுவதுமாக கட்டுப்படுத்திடலாம்.
இப்போ வெள்ளை ஈ தென்படுது, 50 ஈக்கு மேலே ஒரு இலையில இருக்குது அப்படின்னா பொருளாதார சேத நிலையை தாண்டுது அப்படின்னு சொன்ன உடனே வெர்டிசிலியம் அது வந்து ஒரு
ஓகே. அது வந்து அந்த பவுடரில் கலந்தே வச்சுருப்பாங்க. அதை எடுத்து நம்ம ஒரு ஏக்கருக்கு வந்து 1000 கிராம் அப்படின்ற விதத்தில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம்.
1000 கிராம்னா 1 கிலோ, 1 கிலோ
1 கிலோ அதை வந்து நம்ம 200 லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டியது.
200 லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான்.
அப்படி சொல்ற வெயில் வரதுக்கு முன்னாடியே தெளிச்சிடணும் சார். அப்படி இல்லை அப்படின்னா 4 மணிக்கு மேலே தெளிக்கணும். பண்ணணும் அப்படின்னா போதும் போதுங்க சார்.
ஒரு முறை செய்தால் போதுமா அது?
அடுத்து இப்போ விவசாயிகள் எல்லாமே ஸ்ப்ரே பண்ணுறாங்க. அது வந்து ஆளுங்களை விட்டு ஸ்ப்ரே பண்ணுறதுனால அவங்க டக்குன்னு ஸ்ப்ரே பண்ணிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு மென்டாலிட்டியில் இருப்பாங்க. அப்படின்னா நம்ம அடிக்கிற மருந்து இலையில ஒட்டுறதுக்கு முன்னாடியே காஞ்சி போயிடும். அதனால் விவசாயிகள் பூச்சி மருந்து அடித்தாலும் காலையில் ஒரு 10 மணிக்குள்ளேயும் மாலை நேரத்தில் ஒரு 3 மணிக்கு மேலேயும் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
வெர்டிசிலியத்துக்கு கட்டுப்படலை அப்படின்னா அடுத்த லெவல்.
அடுத்து வெடிசத்துக்கு பெரும்பாலும் கட்டுப்பட்டுரும். அப்படி முடியாத பட்சத்தில் மட்டும் நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகளுக்கு போகலாம். அது வந்து ஒரு இமிடாக்ளோபிடோ, தயமைத்தாக்சோமோ இந்த மாதிரி பரிந்துரைக்கப்பட்ட மருந்தில் பரிந்துரைக்கப்பட்ட அளவு மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு இலைப்பேன், அதனுடைய தாக்கமும் இருக்கா இல்லை இனிமேல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா எப்படி?
இருக்குது. இப்போ நாங்கள் காலையில் பார்த்த அளவுக்கு ஒன்றும் பெரிய இலைப்பேன் தாக்கம் இல்லை. ஒருவேளை வந்துச்சுன்னா நம்ம என்ன வந்து இந்த வெள்ளை ஈக்கு நடவடிக்கை எடுத்தோமோ அந்த நடவடிக்கை மட்டும் எடுத்தாலே போதும்.
அதே வெர்டிசிலியம் தான்.
வெட்டிசிலியம் தெளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பூச்சி மருந்துகளுக்கே போயிடலாம். இப்போ இன்றைக்கி காலையில் ஒரு ஃபீல்டு பார்த்தோம். அங்கே அந்த அக்கா வந்து விவசாயம் பண்ணுறாங்க ஒரு 5 ஏக்கர். அவங்களே அவங்க வீட்டில் இருக்க பெயிண்ட் டப்பா இதெல்லாம் எடுத்து அவங்களே தொடச்சிட்டு மஞ்சள் கலர் பெயிண்ட் அடித்து ஃபுல்லாக மாட்டி விட்ருக்காங்க.
சரி, அது மேலே ஏதாவது கிரீஸோ இல்லைன்னா எண்ணெயோ வைக்கணுமா?
விளக்க கிரீஸு அப்படின்னா விளக்கெண்ணெய் இது ரெண்டை தடவி அப்படியே மாட்டி விட்டுட்டோம்னா எல்லா பூச்சியும் அதில் போய் ஒட்டிக்கும். இந்த டப்பாங்களே அடுத்த வருஷம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நடவடிக்கை. இதே ஒருவேளை அடுத்தது வந்து நீங்கள் நெல் போடுறீங்க அப்படின்னா இதே டப்பாவை நல்லா தொடச்சிட்டு நாத்தாங்கால் வச்சிங்கன்னா நாத்தாங்காலில் இருக்க அந்த இலைப்பெல்லாம் அதில் ஒட்டிக்கும்,
இந்த இலைப்பேன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அந்த நாற்றங்காலில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இலையை எடுத்து தடவி பாருங்கள் கையில் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒட்டும்.
அதே மாதிரியான அறிகுறி தான் பருத்திக்கும்.
அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க சார் இலைகள்.
ஓ, அஸ்வினியும் ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி தான்.
சாறு உறிஞ்சிற பூச்சி தான் சார். சாறு உறிஞ்சிற பூச்சி தான்.
ம்
அதுக்கு நம்ம வேப்பெண்ணெய் அப்புறமேட்டுக்கு இந்த மெடிசன் இமிடாக்ளோபிரிட், தயோமெத்தாக்சின் நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று கொடுத்து சரி பண்ணிக்கலாம். இதில் குறிப்பாக விவசாயிகள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா இந்த சைப்பர்மெத்ரின் அப்படின்னு சொல்லி ஒரு சில மருந்துகள் வரும்.
ம்
அந்த மருந்துகள் கலந்த மருந்து வாங்கி அடிக்கக்கூடாது.
சரி.
அந்த மருந்துகளை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சாறு உறிஞ்சிற பூச்சியோட தாக்கம் அதிகமாகும். அப்போ அதிகமான மறுபடியும் நம்ம இன்னொரு மருந்து வாங்கி அடிக்கணும். அதனால் இந்த சைப்பர்மெத்ரின்ங்கிற இந்த சிந்தட்டிக் பைரித்ராய்ட்ஸ் சொல்லுவோம், செயற்கை பைரித்ராய்ட்ஸ், அது கலந்த மருந்து எதையுமே சாறு உறிஞ்சிற பூச்சிகள் மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தாமல் பண்ணணும் அப்படின்னா சாறு உறிஞ்சிற பூச்சியும் கட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
நமக்கு அடுத்த இன்னொரு தடவை வந்து பூச்சிக்கொல்லி மருந்துகள் வாங்கி ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்ற ஒரு அவசியமும் இருக்காது.
இப்போ நீங்கள் எடுத்தோன்னே செய்ய வேண்டிய வேலை வேப்பெண்ணெய் கரைசல் தெளிக்கிறது நல்லதுன்றீங்க.
நல்லது.
பொதுவாக வேப்பெண்ணெய் கரைசல்ன்றது வேப்பெண்ணெயை வாங்கி ஒரு காதி சோப்போட கலந்து அதை வந்து தெளிக்கணும் அப்படின்றது தான் ஒரு அடிப்படை கருத்து இல்லையா?
கலந்து கொடுக்கலாம். ஆமாங்க சார். அந்த வேப்பெண்ணெய் கொடுக்கலாங்க சார். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து வேப்பங்கொட்டை சாறுன்னு சொல்லுவோம். அதுவும் நம்ம வேப்பங்கொட்டையை எடுத்து 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு எடுத்து இடித்து நைட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி அதை 200 லிட்டர் தண்ணியில் கலந்து அதை ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா இன்னும் பயனுள்ளதாக இருக்கும். இல்லை சார் எனக்கு இது ரெண்டுமே கிடைக்கல, என்னால் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் கடைகளில் அசாடி ராக்டின்னு விற்பாங்க.
ம்
அது ஒவ்வொரு கம்பெனி நேமில் வந்துகிட்டு இருக்கு. அதில் நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம், நான் ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ இந்த வேப்ப எண்ணெயோ வேப்பங்கொட்டை சாரோ பயன்படுத்திங்கன்னா நம்ம அந்த ஒட்டும் பசையாக, அதாவது காதி சோப்போ ஏதோ ஒன்று சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இலையில போய் ஒட்டிக்கும்.
ம்.
இல்லை அப்படின்னா கடைகளில் இருக்க ஒட்டு பசையை கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம்.
சரிங்க. அஸ்வினி தாக்குதலும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு இதுதான்.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை தத்துப்பூச்சின்னு ஒன்று சொன்னீங்க, அதனுடைய தாக்குதல் எப்படி இருக்கும், அறிகுறி என்ன?
அதுவும் சார் நம்ம இந்த எல்லா சாறு உறிஞ்சுற பூச்சிகளுமே இலையோட அடிப்புறத்தில் இருந்துக்கிட்டு சாறை உறிஞ்சு குடிப்பாங்க.
ஒரே இது எல்லாமே ஒரே மாதிரி தான்.
எல்லாமே ஒன்று தான். அதனால இது மூணுக்குமே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தாலே மூணு கட்டுக்குள்ளே வந்துடும்.
ம்.
அதனால் ஒன்று ஒன்றுக்கு போய் புதுசாக நம்ம வந்து ஒவ்வொரு மருந்து வாங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அவசியம் இல்லை. குறிப்பாக வந்து இந்த தத்து பூச்சி எல்லாத்துக்குமே வேப்பெண்ணெய் ரொம்ப பயனுள்ளதாக கேட்கும்.
முதல் இது அது பண்ணலாம்.
அது பண்ணலாம்.
முதல் வேலையை அது செஞ்சிடலாம்.
அது
அப்படி இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு.
இப்போ போய்க்கலாம். அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா நமக்கு குறிப்பாக எதுக்கு சொல்கிறோம்னாங்க சார், பருத்தி தான் அதிகமாக பூச்சி மருந்து அடிக்கிறக்கூடிய ஒரு பயிர் அப்படின்னு முன்னாடி இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கு.
ம்.
அதனால் நம்ம அதிகமாக செலவு பண்ணாமல் நம்மளால் எவ்வளோ இன்கம் எடுக்க முடியுமோ அதை எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
கிட்டத்தட்ட அது ஒரு சவால் மாதிரி தான்.
ஆமாம்,
ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணணும், அங்கக முறையில் பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்களெல்லாம் கூட இன்னும் கூட பருத்தி சாகுபடியை வந்து ஒரு பண்ண முடியல.
கொஞ்சம் பண்ண முடியாது சார். இப்போ பண்ணலாம். ஏன்னா நம்ம காய்ப்புழுவோட தாக்கம் ரொம்ப அந்த அளவுக்கு இல்லை. பட் அதே நேரத்தில் சார் இப்போ நம்ம பச்சை தத்து பூச்சி, அசுவுனி எல்லாத்துக்குமே ஒரு சில விவசாயிகள் நம்மளும் பண்ணலாம். மீன் அமிலம் மட்டும் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாலும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அப்போ வேப்பெண்ணெய்க்கு கொடுத்துட்டு ஒரு 10 நாள் இடைவெளி விட்டு மறுபடியும் ஒரு மீன் அமிலம் கொடுங்க. மீன் அமிலம் கொடுக்கும்போது மட்டும் நம்ம ஒரு 10 செடிக்கு மட்டும் முன்னாடியே பரிசோதனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுக்கணும். அந்த அளவு தெரியாமல் கூட போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா இது அமிலத்தன்மையில் இருக்கிறதுனால அப்படியே செடி கருகிரும். அதனால ஒரு 3 மில்லி 1 லிட்டர் தண்ணிக்குன்னு போட்டு அவங்களை கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க வாங்குற இடத்துல.
ஓ! ம்.
அப்படி இல்லை பட்சத்தில் நம்மளே ஒரு 3 மில்லி தண்ணிக்கு 1 லிட்டர் தண்ணிக்கு போட்டு ஒரு வரப்பில் ஒரு ஓர பயிர் மட்டும் அடித்து பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம நாளைக்கு முழு வயலுக்குமே கொடுக்கலாம்.
அதனுடைய விளைவு வந்து சீக்கிரமாகவே தெரிஞ்சிருமா? இப்போ நம்ம
தெரியும், உடனே தெரிஞ்சு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்குள்ளேயே தெரிஞ்சிடும். அப்படியே செடியெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சி போன மாதிரி ஆயிருங்க சார்.
தெரிஞ்சிரும். ஆ.
தண்ணி இல்லாமல் சாகிறதுக்கு ஆயுதோ அதே மாதிரி இருக்கும்.
முதல்ல வந்து வேப்பெண்ணெய் பயன்படுத்திட்டு 10 நாள் கழித்து மீன் அமிலம் தெளிப்பது ரொம்ப நல்லது. இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை நல்லா கட்டுப்படுத்தும் அப்படின்றீங்க.
ரொம்ப நல்லது, நல்லா கேட்கும். அது வந்து இப்போ மீனமிலம் வந்து ஒரு சத்து டானிக்கு மாதிரியும் அதில் இப்போ வளர்ச்சி ஊக்கி அந்த மாதிரி வேலை செஞ்சுக்கும்.
ம். வளர்ச்சி ஊக்கி.
அதனால் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கின மருந்து நமக்கு ஒரு அரை ஏக்கர் 3/4 ஏக்கருக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி எளிமையான முறைகளை கையாண்டா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
ம். அது மீன் அமிலம் செய்கிறதும் ரொம்ப எளிமையாக செய்கிறாங்க.
ரொம்ப ஈஸி, எளிமையான முறை தான் சார்.
பழைய மீனை வாங்கிட்டு வந்து அதை
நிறைய பழைய மீனுங்கிறத விட சார் பழைய மீனோட கழிவு இருந்தாலே கூட ஓகே.
கழிவு.
கழிவு இருந்தால் பக்கம் நிறைய விவசாயிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாயிகளோட தொடர்பு இருந்தால் கூட நீங்கள் அவங்கள்ட்ட கூட வாங்கிக்கலாம். எப்படி முறையை கற்றுக்கிட்டு நீங்களும் கூட பண்ணிட்டு போய் நல்லா பண்ணலாம்.
ம். ஆனால் இப்போ இந்த வெயில் வந்து இது மாதிரி சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து அதிகமாக தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு. அவங்களுக்கு இது சாதகமான சூழ்நிலை.
சூழல். ம்.
அவங்க பாட்டு பெருகிக்கிட்டே இருப்பாங்க, இனவிருத்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்கள கொஞ்சம் கட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லதுங்க சார்.
ம். ஏதாவது நீர் மேலாண்மை மூலமாக இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீர் மேலாண்மை சார் இயற்கையாக பார்த்து நல்ல ஒரு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா மொத்த சாறு உறிஞ்சி பூச்சி செத்து போயிடும்.
அதை தவிர வேறு வழி கிடையாது.
அதை தவிர வேறு வழியே கிடையாது சார். ஆனால் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ண முடியாது.
ம்.
அதே நேரத்தில் மருந்து அடிக்கிறது நம்ம ஓரளவுக்கு ஒரு 200 லிட்டர் தண்ணி தான் ஒரு ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன்லேயே சொல்கிறோம்.
ம்.
அது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். பட் விவசாயிகள் சார் இப்போ இன்றைக்கி காலையில் பார்த்த வயலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேருந்து தண்ணி கொண்டு வந்து பாய்ச்சுறாங்க.
ம். ம்.
அப்போ அவங்களால வந்து தண்ணியை நைட்டு பகலாக பாய்ச்சுறேன் அப்படின்ற மாதிரி இந்த விவசாயி சொல்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ம்.
பட் அதனால் இயற்கை பார்த்து ஒரு மழை கொடுத்துச்சு அப்படின்னா இந்த சாறு உறிஞ்சியோட பாய்ச்சியோட தாக்கத்தை முழுவதுமாக கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் விவசாயிகள் ஒரு சில மருந்துகள் கொடுத்தாங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்ல நிலைமைக்கு வந்துடும்.
ம். அடுத்தது மிக முக்கியமான பிரச்சனை பருத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த மாவு பூச்சி. இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும்.
பெரிய பெருசு
ஆனால் அது எளிமையாக கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் சொல்கிறீங்க.
சொல்லுங்கள்.
மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துங்களேன், அது எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம்? இப்போ வேறு ஏதேனும் முறைகள் வந்திருக்குதா? எப்படி இருக்குங்க?
சார் இப்போ பருத்தியை பொறுத்த வரைக்கும் மாவு பூச்சியோட தாக்கம் இருக்கும். அது இப்போ வந்து நம்மக்கிட்ட வெயில் வந்து அதிகமாக வெப்பநிலை கூடிக்கிட்டே இருக்கிறதுனால நல்ல மாவு பூச்சியோட தாக்கம் இருக்குது.
ம்.
இப்போ இன்றைக்கி பார்த்த வரையிலும் ஒரு சில இடங்களில் இருக்குது. ஆனால் விவசாயிகள் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா வேப்பெண்ணெய் கொடுங்க. அதுலேருந்து ஒரு 2 நாள் ஒரு நாள் தள்ளி பருத்தியோட மாவு பூச்சி தாக்குதல் இருந்தால் ப்ரொபனோஃபாஸ்ன்னு சொல்லி ஒரு மருந்து இருக்கும். அது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 மில்லி போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா மொத்த பூச்சிகளுமே இறந்து போயிடும்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம மட்டும் அடுத்தடுத்து இது வந்து இந்த மாவு பூச்சி ஒரு செடியிலேருந்து ஒரு செடிக்கு பறந்து போய் உட்கார முடியாது, நகர்ந்து தான் போக முடியும். இந்த பூச்சிகளை பூச்சிகளோட முட்டையோ அந்த சின்ன சின்ன புழு இது பூச்சிகளை எறும்புகள் தான் அதை காலில் எடுத்துட்டு அடுத்தடுத்து கொண்டு போகும். அது நம்ம வேப்பெண்ணெய் கொடுத்துட்டோம் அப்படின்னா எறும்பு வச்சு கட்டுக்குள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் மருந்து கொடுத்து சரி பண்ணிக்கலாம். இதில் நிறைய விவசாயிகள் வந்து யூடியூப் பார்க்குறேன் அது இதுன்னு பார்த்துட்டு நிறையா தவறான முறைகள் பண்ணுறாங்க. பட் அது மாதிரிலாம் எதுவும் பண்ண வேணாம். விவசாயிகள் இந்த முறை பண்ணுங்க.
ம் எதெல்லாம் தவறுங்க?
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
அக்கா, பருத்தியில பூச்சி கட்டுப்பாடை பத்தி சிக்கல் வேளாண் அறிவியல் நிலைய பூச்சியியல் துறை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் K.சந்திரசேகரன் அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நுட்பமா கவனிச்சு சொல்லியிருக்காங்கக்கா.
ஆமா சுபா, பாத்தியில பருத்தியில எப்படி பலன் எடுக்கலாம், இப்ப இருக்கிற சாறு உறிஞ்சு பூச்சி தாக்குதலை எப்படி கட்டுப்படுத்தலாம், இப்ப அது எந்த நிலைமையில இருக்கு, அதுக்கு என்னென்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிற தகவல் எல்லாம் எல்லாருக்கும் பயன்படுற வகையில தெள்ள தெளிவா சொல்லிட்டு வராங்க சுபா.
மருந்து அடிக்கிறதுலயும் எப்ப அடிக்கணும்னு சொன்னாங்க, கவனிச்சிங்களா?
இவங்க சொல்லும்போது தான்க்கா தோணுது, மஞ்சள் டப்பாவை நம்மளே தயாரிச்சு வயல்ல வைக்கலான்னு.
ஏன் ரேவதி அக்கா, இவங்க சொல்ற மாதிரி மீன் அமிலத்துக்கு கூட அவ்வளோ சக்தி இருக்குமா என்ன?
இல்லாமலா பின்ன சொல்றாங்க.
வாங்க, மொத்த நிகழ்ச்சியும் முழுசா கேட்போம்.
இந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்துறேன்னு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் எதெல்லாம் தவறுன்றதை சொல்லுங்களேன்.
இப்போ ஒரு சில விவசாயிகள் சார் பழைய சோறை வந்து ஸ்ப்ரே பண்ணால் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி யூடியூப்பில் கேட்குங்க. அதெல்லாம் தவறான செய்தி.
ம்
நம்ம வந்து அந்த ஸ்டேட்டில் இருக்க அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்ன பரிந்துரைக்குதோ அதை தான் பண்ணணும் நம்ம.
ம்
அது வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்க தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் என்ன சொல்லுது, நம்ம இங்கே காரைக்காலில் அக்ரிகல்ச்சர் காலேஜ் என்ன சொல்கிறாங்க, அதெல்லாம் வந்து ஆய்வுகளுக்கு கீழே கொண்டு வந்த முடிவுகள்னால சொல்கிறதுனால இதை பயன்படுத்தோம்னா நமக்கு ரொம்ப நம்பிக்கை உள்ளதாக இருக்கும்.
ம்
ஒருவேளை இது மாதிரி பயன்படுத்தி நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் நம்ம வட்டார வேளாண்மை தொடர்பு கொண்டோம் அப்படின்னா இந்த முறையை பண்ண அப்படின்னா அவங்க அதுக்குள்ள ஒரு என்ன பாதுகாப்பு நடவடிக்கை அதையும் அவங்களும் எடுக்க ரெடியாக இருப்பாங்க. நம்ம வேறு ஏதாவது ஒன்று பண்ணி அதனால நமக்கு எந்த ஒரு சட்ட சிக்கல் வந்தாலும் நம்ம தான் அதுக்கு விவசாயி தான் முழு பொறுப்பெடுத்துக்க முடியும்.
ம் ம்
அதனால ஸ்டேட் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி என்ன சொல்லுதோ அதை மட்டும் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
நிறைய பேர் ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு சில பலனில்லாத விஷயங்களை கூட பரப்புற மாதிரி தெரியுது.
பரப்புகிறாங்க.
கொஞ்சம் ஆய்வு செய்து அது வந்து பரிந்துரைக்கப்பட்டதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது நல்லதுன்றீங்க.
ம் பண்ணலாம். குறிப்பாக சார் இப்போ நம்ம காரைக்காலில் KVK இருக்குது, அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்குது.
ம்
KVKக்கு தூரமாக இருந்தால் அக்ரிகல்ச்சர் காலேஜ் போய் இது மாதிரி கேட்டுக்கிட்டு அங்கே எல்லா இடத்துலையுமே என்டமாலஜியும் இருப்பாங்க, பேத்தாலஜியும் இருப்பாங்க, சயின்டிஸ்ட் இருப்பாங்க, கேட்டு இருக்கும்.
விவசாயத்துறையிலையும் இருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் யாரை போய் கேட்டாலும் சொல்லிடுவாங்க, இதுதான் பூச்சி, இதுக்கு இதுதான் மருந்து அடிங்க அப்படின்னு சொல்லி. அதை கேட்டுக்கிட்டு பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம போய் ஒரு 2000 3000 மருந்தை வாங்கி அடிக்கிறதுக்கு ஒரு 500 600 ஒரு வேலை முடியுது அப்படின்னா அது ரொம்ப நல்லது தானாங்க சார் நமக்கு.
ம். ம்.
அதனால் விவசாயிகள் அந்த மாதிரி தொடர்பு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது.
மாவு பூச்சி அப்படின்னாலும் அதுக்கும் வேப்பெண்ணெய் தான். அப்போ இது சாறு உறிஞ்சும் பூச்சி, அப்புறம் வந்து இந்த மாவு பூச்சி ரெண்டும் ஒரே மாதிரியான சமயத்தில் தாக்குதல் இருக்குமா, இல்லைன்னா வெவ்வேறு சமயத்தில் இருக்குமா, வெவ்வேறு சமயத்தில் வேப்பெண்ணெய் கொடுக்கணுமா, எப்படிங்க?
வேப்பெண்ணெய் கொடுத்துரு. இல்லை, இப்போ இதே சமயத்தில் சார் ரெண்டுமே இருக்குது வயல்வெளிகளில். இப்போ இன்றைக்கி அசுவனியும் பார்த்தோம், அதே வயலில் ஒரு 2 ரோ தள்ளி மாவு பூச்சியும் இருந்துச்சு.
ம்.
ஒரு சில செடிகள் இருக்குது.
ம்.
பட் ஒரு சில விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, ஆரம்ப காலகட்டமாக இருந்துச்சுன்னா அந்த ஒரு செடியை மட்டும் பிடிங்கி அப்புறப்படுத்திடுவாங்க.
ம்.
விட்டுட்டு போட்டுட்டு அடுத்ததுக்கு நம்ம மருந்து தெளிச்சிக்கலாம். இப்போ ரொம்ப வந்துருச்சு, அதனால் விவசாயிகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ பருத்தி கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா யாரும் உள்ளே போய் கொஞ்சம் பயப்படுவாங்க.
ம்.
அதனால் உள்ளே போய் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிகள் உள்ளே போய் பார்த்துருவாங்க. டெய்லி பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு உள்ளே எதுவும் தாக்கியிருக்கா அப்படின்னு தெரிஞ்சு அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா இப்போ ஓரத்தை மட்டும் பார்த்துட்டு வரப்புறமா வந்துட்டோம் அப்படின்னா பெரும்பாலும் வரப்புல இருக்க செடி அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் கூட இருக்கலாம்.
ம்.
நம்ம உள்ளே பார்த்து நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
மாவு பூச்சியை பார்த்து ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒருவேளை மாவுப்பூச்சி தாக்கம் ரொம்ப இருந்துச்சு அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்க வேளாண் அறிவியல் நிலையத்தை தொடர்பு கொண்டு சொன்னீங்க அப்படின்னா அங்கே இருக்க விஞ்ஞானிகள் வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு அது ரெண்டு விதமான மாவு பூச்சி இருக்குது. ஒன்று வந்து பருத்தி வரது, இன்னொன்று வந்து பப்பாளியில் வர மாவு பூச்சி நம்ம அதை தாக்கும்.
ம். ம்.
அந்த பப்பாளி வர மாவு பூச்சியோட தாக்கம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு சில ஒட்டுண்ணிகள் இருக்குது. ஒரு கிராமத்துக்கு 100 அப்படின்னு 200 சொல்லி வாங்கி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது ஒட்டுமொத்த பருத்தி மாவு பூச்சியும் கட்டுப்படுத்திடும். அந்த பப்பாளி மாவு பூச்சி பருத்தியில் வந்திருந்தா.
ம்.
ஆனால் விவசாயிகள் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா பக்கத்தில் இருக்க வேளாண்மை விரிவாக்க மையமோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஏதாவது வேளாண்மை ஆராய்ச்சி நிலையம் இருக்குதா அப்படின்னு அதை தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க.
ம்.
அவங்க எங்கே வாங்கணும்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து வாங்கி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
இப்போ இந்த ஒட்டுண்ணிகள் அதை பற்றி சொன்னீங்க. இது வந்து அந்த மாவு பூச்சியை கட்டுப்படுத்துவதற்கானது அதுக்குன்னே இருக்கு.
மாவு பூச்சிக்கு மட்டும் அதுக்குன்னே இருக்குங்க சார்.
ஓஹோ.
அது நம்ம வாங்கிக்கலாம். பட் அது ஒரு சில பகுதியில் இப்போ உற்பத்தி பண்ணி, இப்போ கோயம்புத்தூர் பள்ளியில் உற்பத்தி பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சில இப்போ தஞ்சாவூரில் ஒருத்தர் வந்து ப்ரைவேட்டாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஓஹோ.
அது உண்மையிலுமே அதுதான் அந்த பூச்சி தான் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 400 தான் செலவாகும் அப்படி சொல்லி ஒரு கிராமத்துக்கு.
ம்.
அப்போ 300 400 ஒரு கிராமத்துங்கிறது ரொம்ப கம்மியான காசு தான் சார்.
ம்.
வாங்கி விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களே அதை சரி பண்ணி வச்சுக்குவாங்க.
இப்போ ஒரு கிராமத்துக்கே இது மாதிரி ஒரு ஒட்டுண்ணி வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா பல்வேறு இடங்கள்ல அதை பரப்பணுமா எப்படிங்க?
இல்லை அவங்களே அது வந்து ஹோஸ்ட் ஸ்பெசிஃபிக்னு சொல்லுவோம் சார். அது எங்கே அந்த பூச்சி இருக்கோ அங்கே போயிடும் அவங்களே.
ஓஹோ.
அதனால் நமக்கு வந்து அதை போய் இன்னொரு இடத்துக்கு இன்னொரு ஃபீல்டு கொண்டு போய் விடணுன்ற அவசியம் கிடையாது.
ஒரு இடத்துல விட்டா போதும், அதுவே தேடி கண்டுபிடிச்சி போயிடும்.
ஒரு இடத்துல விட்டாலே போதும், தேடி கண்டுபிடிச்சி போயிடும். அப்படி தான் நம்ம பப்பாளி மாவு பூச்சி ஒரு 2000 அந்த 2003 அந்த ரொம்ப பாதிப்பு கொடுத்துருந்துச்சு. நம்ம அந்த அசுரபாகஸ் பப்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டுண்ணியை கொண்டு வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணாங்க. அது ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம கட்டுக்குள்ளே வந்துச்சு. அந்த மாதிரி நிறைய ஒட்டுண்ணிகள் இருக்குங்க சார். பட் ஆனால் இப்போக்கி வந்து நம்ம ஒட்டுண்ணி வாங்கி விட்டுட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் வெயில் குறையணும் ஒன்று. அடுத்து நம்ம அடிக்கக்கூடிய பூச்சி மருந்துகளை வந்து ரொம்ப கம்மியான டோஸ் அடிக்கணும். ஒட்டுண்ணிகளையும் கொண்டு வந்து விட்டுட்டு நம்ம நிறைய ஹை டோஸை வாங்கி அடித்தோம் அப்படின்னா இந்த ஒட்டுண்ணி உடனே செத்து போயிடும்.
ஓஹோ.
இது இல்லாமல் நம்ம வயல்வெளியில் நல்லது செய்கிற பூச்சி ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே இருக்கும். அதையும் நம்ம கொள்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம கொண்டு போயிடக்கூடாது.
இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதிகமாக எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்றீங்க.
இருக்கணும் பதிக்கக்கூடாது. ஆமாங்க சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து இந்த சிலந்தி.
அந்த சிலந்தியோட தாக்குதல் எப்படி இருக்குங்க? அது இப்போ எதுவும் காணப்படுதா எப்படிங்க?
இல்லை, இப்போ எதுவும் இல்லைங்க சார். வயல்வெளி இன்றைக்கி நாங்கள் ஃபுல்லாக பார்த்தோம், வயல்வெளிகளில் ஒன்றும் இல்லை. சிலந்தி வந்து அடிப்புறத்தில் இருந்துக்கிட்டு சாரை உறிஞ்சு குடிக்கும். அது நம்ம நன்மை செய்கிற சிலந்தி இருக்குது, இது தீமை செய்கிற சிலந்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நமக்கு வெப்பனை கொடுக்கலாம். அதே நேரத்தில் டைகோஃபால்னு ஒரு மருந்து இருக்குது, அந்த மருந்து கொடுத்து கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். பட் இது கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயிகள் மத்தியில் இது சிலந்தி தானா அப்படின்னு பக்கத்தில் இருக்கவங்களை வேளாண் விரிவாக்க மையமாக எங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் பார்த்து சொல்லுவோம், அதுக்கப்புறம் மருந்து கொடுக்கலாம்.
ஓ, சிலந்தி மாதிரியே வேற பூச்சி இருக்கா?
இல்லைங்க சார், நம்ம பூச்சிக்கொல்லி மருந்துகள் வந்து இதுக்கு கேட்காது. இப்போ நீங்கள் வந்து அசுவினி இருக்குது அசுவினி இருக்குது சொல்லி கடையில் போய் மருந்து வாங்கி வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அசுவினி இல்லாமல் இது சிலந்தி மட்டும் நாங்கள் பார்த்ததா சொல்ல முடியும். அப்போ சிலந்தியோட தாக்கத்துக்கு நீங்கள் பூச்சிக்கொல்லி மருந்து இது வந்து அகாரிசைட்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த மருந்து வாங்கி கொடுத்தா இது கேட்கும். அதனால் உங்களுக்கு அசுவினி இல்லை, இலைப்பேன் இல்லை அப்படின்றது வேறு இருந்தாலும் செடி வந்து ஒரு மாதிரி சுணங்கமாகவே இருக்குது சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை காமிச்சிட்டு நாங்கள் என்னென்னு பார்த்துட்டு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கலாம்.
அப்போ பாதிக்கப்பட்ட அந்த இலையவோ இல்லை அந்த செடியவோ எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறது நல்லது அந்த பகுதியை.
நல்லது நல்லது. ம்.
பொதுவாக சிலந்தின்றது எப்படி இருக்குங்க?
சிலந்திங்கிறது நம்ம இலைப்பேன் மாதிரி சின்னதாக இருக்கும் சார். நம்ம நெல் வயலில் பெருசு பெருசாக கட்டுறதுல சில அது இல்லைங்க சார், அது நல்லது செய்கிற சிலந்தி.
ஆ ஆ
இது தீமை செய்கிற சிலந்தி பெரும்பாலும் இலையோட கீழ்ப்புறத்தில் இருந்து சாரை உறிஞ்சு குடிக்கிறோம்.
ம் ம்
நம்ம ஒருவேளை விவசாயிகள் என்ன நினைப்பாங்க, இதுவும் அசுவினி மாதிரி தான் இருக்குது, இலையும் கப்பு கப்பாக போகுதுன்னு சொல்லி அசுவினிக்குள்ள மருந்தே வாங்கி கொடுப்பாங்க.
ம்.
அப்போ இது கேட்கவே கேட்காது. இது இவங்க வந்து தனி ஒரு ஸ்பீசிஸ்னால நம்ம வேறு மருந்துக்கு போனால் நல்லது.
அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த காய்ப்புழு. ஏன்னா காய் வர தருணத்தில் தான் அது வருது இல்லைங்களா?
ஆமாங்க சார், தென்படாது சார்.
அதுக்கு முன்னாடி அது தென்படாது. ஆ.
இப்போ காய்ப்புழு பெரும்பாலும் நம்ம இதில் இல்லைங்க சார். எல்லாமே பிடி காட்டன் அப்படின்ற ஒரு இதில் தான் கான்செப்டில் தான் போயிட்டு இருக்கு. பட் ஒரு சில பகுதிகளில் மட்டும் விவசாயிகள் வந்து காய்ப்புழுவோட தாக்கம் இருக்குது அப்படின்றாங்க. அதில் வந்து இந்த இளஞ்சிகப்பு காய்ப்புழு அப்படிலாம் சொல்கிறாங்க இருக்குது சார் அப்படின்னா போன வருஷம் மட்டும் காமிச்சாங்க, பட் இல்லை அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு கொடுக்கல. ஆனால் இப்போ நம்ம விவசாயிகள் எல்லாமே பிடி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்.
அதில் இந்த புழு வரத்துக்கான வாய்ப்பு இல்லை.
புழு வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் ஆனால் ஒருவேளை வந்துச்சு அப்படின்னாலும் பக்கத்தில் இருக்க வேளாண் விரிவாக்க மையத்தை தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து பார்க்குறது உண்மையிலுமே புழு தானே, ஏன்னா ரெசிஸ்டன்ட் வெரைட்டியில் வராது. ஆனால் ஒரு சில பகுதியில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலாம். ஏன்னா இதுக்குள்ள மருந்துலாம் ரொம்ப விலை உயர்ந்த மருந்து. அதனால் நம்ம போய் உடனே நீங்கள் உங்களுக்கு புழு வந்துருச்சுங்கன்னு சொல்லி கடைக்காரங்க சொன்னால் நம்ம 3000 4000 மருந்து வாங்கி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பார்க்குறோம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஒருவேளை இளஞ்சிகப்பு காய்ப்புழும் வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனக்கவர்ச்சி பொறி இருக்குது, இனக்கவர்ச்சி பொறி அதுக்கு இருக்குது. அடுத்து வந்து இல்லை ஹெலிகோர்பான்னு சொல்லி ஒரு புழு இருக்குது, அதுக்கெல்லாம் இனக்கவர்ச்சி பொறி இருக்குது. அந்த மாதிரி வாங்கி வச்சு நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். முடியாத பட்சத்தில் மட்டும் மருந்துக்கு போய்க்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
பொதுவாக இந்த காய்ப்புழு தாக்குதல் அப்படின்னு வந்ததுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குங்க? ஏன்னா அது அவ்வளோ தாக்காதுன்னு சொல்கிறீங்க, அப்போ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்
ஆனால் சில சமயத்தில் வந்து சில பிரச்சனைகள் வந்து ரொம்ப வருஷமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு மறந்தே போயிடும்.
மறந்துடும்,
ஆனால் திடீர்னு அது கொஞ்ச நாள் கழித்து வேறு ரூபத்தில் வருது அது.
வந்துடும்,
ஏன்னா அது தன்னுடைய உயிரினத்தை பெருக்கிறதுக்கு அது ஏதோ சில வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்குது, தன்னை உருமாற்றிக் கொள்ளுது, ஏதோ பண்ணுது.
பண்ணும்.
ஆனால் திடீர்னு ஒன்று வருது அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு அறிகுறிகளாக இருக்குன்றதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இருக்கு சார். இப்போ இந்த ஹெலிகோர்பா அப்படின்னு ஒரு காய்ப்புழு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா காய் நல்லா ஓட்டை போட்டே தின்றும்.
ம் ம்
இளம் சிகப்பு காய்ப்புழு உள்ளே இருக்கிறது நமக்கு தெரியாது. இன்னொரு சில காய்ப்புழுலாம் பூவிலேயே கொட்ட ஆரம்பிச்சிடும். அதை நம்ம ஒரு தடவை பார்த்துட்டோம் அப்படின்னாலே தெரிஞ்சிடும், இது வந்து காய்ப்புழுனால வந்த பிரச்சனையா இல்லை வந்து சத்து பற்றாக்குறையினால வந்த பிரச்சனையா அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சார். இப்போ நம்ம இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொஞ்சம் நாள் கழிச்சு இந்த கொஞ்சம் வெயில் கொஞ்சம் குறையும் போது இலையெல்லாம் சிவப்பு சிவப்பாக மாறிடும்.
ம்
அது வந்து ஆக்சுவலாக மெக்னீசியம் பற்றாக்குறையினால வருது.
அதுக்கும் நம்ம விவசாயிகள் இப்போ எங்களை மாதிரி ஒருத்தவங்களை தொடர்பு கொண்டோம் அப்படின்னா, வட்டார வேளாண்மை யாரும் தொடர்பு கொண்டாலும் அவங்க பார்த்துட்டு இது வந்து பற்றாக்குறை, இதுக்கு வந்து மெக்னீசியம் சல்பேட் வாங்கி ஸ்ப்ரே கொடுத்தா சரியாயிரும். ஆனால் நம்ம ஒரு சில கடைகளில் வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கும் மருந்து கொடுக்குறாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை கொடுத்துட்றாங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகள்.
பூச்சிக்கொல்லி மருந்து கொடுத்துட்றாங்க. சத்து குறைபாடுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து கொடுக்கப்படுகிறது.
இப்போ நம்ம விவசாயிகள் என்ன சொல்லுவாங்க, இலையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது சார் அப்படின்ற மாதிரி தான் போய் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க ஏதோ ஒன்று எடுத்து கொடுத்துறது. அதனால் விவசாயிகள் வந்து பக்கத்தில் இருக்க வேளாண்மை தொடர்பு கொண்டுட்டு பண்ணினீங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த மெக்னீசியம் சல்பேட் வந்து பற்றாக்குறை தான். போன வருஷம் நமக்கு காட்டனில் நல்ல ஒரு பாதிப்பு கொடுத்துச்சு. பட் இதுக்கப்புறம் சார் ஒரு 80 நாள் 90 நாளுக்கு ஆனதுக்கப்புறம் அது சிம்டம் காமிக்க ஆரம்பிச்சிருது.
அது எந்த சமயத்தில் வருங்க அந்த சத்து குறைபாடு? ஓ, அது என்ன இலைகள் வந்து
இலையெல்லாம் வந்து ஒரு மாதிரி சிவப்பு சிவப்பு சிவப்பாக வெத்தலைச்சி துப்புன மாதிரி இருக்கும் சார், சிவப்பு சிவப்பு சிவப்பாக இருக்கும். அதை நம்ம பார்த்துட்டு அதனால என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டில் வந்து அந்த பருவத்தில் வந்து காட்டன் போடுற பருத்தி போடுற பருவ சமயத்தில் மட்டும் அந்த மெக்னீசியம் சல்பேட்டை நம்ம விவசாயிகளுக்கு மானிய விலையில கொடுத்தாங்க. அந்த மாதிரி இருக்கதான் கொஞ்சம் பயன்படுத்தினோம் அப்படின்னா ஒரு 5000 ரூபாய்க்கு போய் மருந்து வாங்குறதுல ஒரு 2000 ரூபாய்க்கு மருந்து வாங்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
பிரச்சனை என்ன அப்படின்றத உரியவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு பண்ணுறது நல்லதுன்றீங்க.
கேட்டு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆனால் அந்த மெக்னீசியம் சல்ஃபேட்டு அப்படின்றத தெளிக்கும் போது மெக்னீசியம் குறைபாடுன்றது ஒரு 80வது நாள் தான் தெரியுன்றீங்க. அப்போ எப்படி அதை நம்ம பயன்படுத்துறது? அது எப்படி மெக்னீசியம் சல்ஃபேட் அது கொடுக்கறதுங்க?
ஓகே, ஸ்ப்ரே பண்ணிடலாம் சார்.
ஸ்ப்ரேவா இல்லை?
நமக்கு ஒரு லிட்டர் தண்ணிக்கு 7 கிராம் 8 கிராம் விதத்தில் சொல்கிறாங்க. சொல்லி நம்ம வாங்கிட்டு அப்படியே வந்து 200 தண்ணிக்கு கலந்து 10 லிட்டருக்கு கொண்டு ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம். சரிங்க. அடுத்தது வந்து கூன் வண்டு, வண்டெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இப்போல்லாம் இருக்கா எப்படிங்க?
இருக்குது சார்.
ம்.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி ஆராய்ச்சி நிலையம் கோயம்புத்தூரில் இருக்குது.
ம்.
அவங்க வந்து நம்ம எல்லா பகுதியிலுமே இந்த கூன் வந்துன்னா தண்டும் இருக்க ஒன்றா இடத்துல இருந்து நம்ம கட்டை விரலுக்குள்ள வேர் மட்டும் அந்த தண்டு மட்டும் உப்பி போயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதான்னு கொஞ்சம் பார்க்க சொல்கிறாங்க. விவசாயிகள் வந்து நம்ம பகுதியில் எந்த பகுதியில் இருந்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம். இது என்ன பண்ணணும்னா சார், ஒரு வாரம் நல்லா இருக்கும், அப்புறம் அடுத்த ஒரு 10-15 நாள் அப்படியே முறிஞ்சு கீழே விழுந்துரும். விழுந்துருச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பயிருமே இருக்கும் நல்லா.
இது இந்த கத்திரியிலையும் அது மாதிரி சொல்லுவாங்கல்ல நோய்
கத்திரியில் அது வந்து நோய்ங்க சார், நோய். இது வந்து தண்டு நல்லா ஒரு மாதிரி பல்ஜான மாதிரி இருக்கும். அந்த இடத்துல ஒரு மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே இருக்கும் கூன் வண்டு.
உள்ளுக்குள்ளார இருக்குமா அந்த வண்டு?
அதுக்கப்புறம் அது சத்தெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அது அந்த இடம் கொஞ்சம் மாவு மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்படியே சாஞ்சி கீழே விழுந்துரும். அப்போ நம்ம அந்த பயிரில் வந்து நிறைய காய்ச்சிருந்தாலும் அதுக்கப்புறம் அது பயனற்றதாக போயிடும்.
ம். ம்.
அந்த மாதிரி நடவடிக்கை மட்டும் கொஞ்சம் எடுத்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
ஆனால் இந்த மாதிரி கத்திரியில் வர மாதிரியான நோய் இதில் வரதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்குது சார், இருக்குது.
இருக்கு.
கத்தியில் வர நோய்கள்
ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் சொந்தக்காரங்க அப்படின்றாங்கல்ல, பருத்தி, கத்திரி, செம்பருத்தி.
ஆமாம், செம்பருத்தி. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா கேட்டீங்க சார். இதெல்லாம் சொந்தக்காரங்க அப்படின்றது ஒரு ரீசன் இருக்குது. ஏன்னா நம்ம பருத்தி போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த வயலை சுற்றி வெண்டைக்காய் செடி கூட போடக்கூடாது.
ம்.
ஏன்னா அதில் இருக்கிறது வந்து இது இருந்துக்கிட்டு இங்கே வந்து உணவு எடுத்துக்குவாங்க. அதனால் இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, பருத்தி போட்டிருக்கோம், நமக்கு வந்து நிறைய அந்த காய்ப்புழோட தாக்கம் இருந்துச்சு முன்னாடி பண்ணாங்க.
ஆ.
சுற்றிலும் வந்து ஆமணக்கு செடியை போட்டு விட்ருவாங்க.
ம்.
அதாவது இந்த கேஸ்டர் சொல்லுவாங்க சார், அதை போட்டு அதில் நிறைய புழு போனதும் அந்த செடியை வெட்டி அப்படியே கொளுத்தி விட்ருவாங்க. அப்போ நம்ம பருத்தி வயலோட தாக்கம் வந்து குறைஞ்சிரும். அதனால் நம்ம வயல் வரப்பு வயலை சுற்றி தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் இதெல்லாம் போடாமல் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம்.
இதில் முக்கியமானது என்னென்னா, இப்போ ஒரு வில்லேஜில் ஒரு 500 ஏக்கர் இருந்துக்குன்னு வச்சுக்கோங்களேன் சார். அந்த 500 ஏக்கரும் ஒரு 10 நாளுக்குள்ளேயே சோவிங்க எடுத்துடணும்.
ம்.
1ஆம் தேதி 15ஆம் தேதிக்குள்ளே 10ஆம் தேதிக்குள்ளேயோ மொத்தம் 500 ஏக்கரும் விதையை ஊனிட்டாங்க அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த பூச்சிக்கு உணவு இருந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்ததுக்கு போயிட்டே இருக்கும்.
அடுத்தடுத்து வயலுக்கு போய்கிட்டே இருக்கும்.
அப்போ வந்து
ஆனால் ஒரே சமயத்தில் நடணும், ஒரே சமயத்தில் பறிக்கணும், அது மாதிரி பண்ணிக்கணுன்றீங்க.
பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ஒரே பருவமாக இருந்துச்சுன்னா அதோட உணவு இதோட முடிஞ்சு போயிடும். நாளைக்கு வந்து அதால் சாப்பிட முடியாது, எங்கே போனாலும் சாப்பிட முடியாது அதால். அப்போ அதுவே அது இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, இதில் இன்னொரு சந்தேகம் வருது எனக்கு.
சொல்லுங்கள் சார்.
இப்போ வந்து ஒரே சமயத்தில் நம்ம வந்து பறிக்கிறோம் அப்படின்னா விலை வந்து ஒரே சமயத்தில் வந்து நிறைய இருக்கும்போது விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது.
இல்லை சார், நிறையா போணுச்சுன்னா விலைகள்
இப்போ ஒரு கத்திரிக்காயோ இல்லை ஏதாவது ஒரு காய்கறி வியாபாரியோ கூட என்ன பண்ணுறாரு, நிறைய கிடைக்கக்கூடிய சமயத்தை கொஞ்சம் தள்ளி போட்டு, ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து அந்த காயை கூட கிள்ளிடுவேன் சார், கொஞ்சம் தள்ளி காய்க்கட்டும், ஏன்னா அப்போ தான் அதுக்கு விலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
விலை இருக்கும்.
இப்போ அதுவும் பருத்தியும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் விலை கிடைக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமா?
சார். பட் ஆனால் பருத்தி அந்தளவுக்கு பெரிய ரொம்ப ஒரு 90 ரூபா வச்சது ஒரு 85 ரூபாய்க்கு தான் சார் போகும்.
அந்த மாதிரி.
அதுக்கு மேலே ரொம்ப லாஸாக போகிற கத்திரிக்காய் மாதிரி 10 ரூபா 5 ரூபாய்க்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சார். ஏன்னா இது வந்து மழை பெஞ்சாதான் சார் நமக்கு அவங்களால விவசாயிகளால் எடுத்து ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. பட் அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை ஒழிஞ்சு மற்றபடி பிரச்சனை இருக்குது வாய்ப்பே கிடையாது சார். ஒரு நல்ல பணப்பயிர், பட் ஆனால் கொஞ்சம் நிறைய செலவு பண்ணணும்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பார்த்த ஒரு வயலுக்கு போன ஒரு 3 நாளாக தூங்காமல் தண்ணி அரைச்சிட்டு இருக்கேன் அப்படின்றாரு.
ஓஹோ.
ஒரு 1 கிலோமீட்டர் அளவுக்கு கொண்டது நல்ல பணப்பயிர் தான். பட் நம்ம கஷ்டப்படுற அளவுக்கு அதுக்கு நமக்கு நல்ல மகசூலை கொடுக்கும்.
நிறைய பேர் வீடு கட்டினேன் அப்படின்லாம் கூட சொல்லி நம்ம விவசாயிகளோட சந்தித்து பேசும்போது மகிழ்ச்சியாக சொல்லுவாங்க, ஒரு கல்யாணம் பண்ணேன் சார் அப்படின்லாம் கூட சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ கொள்ளுவாங்க.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல வருமானம் தரக்கூடியது. ஆனால் அதுக்கேற்ற ஒரு உழைப்பு அதில் தேவைப்படுது.
வருமானம் தரக்கூடிய ஒரு உழைப்பு இருக்கும்,
மற்ற விஷயங்களும் அதில் பொருந்தி வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்ல ஒரு தூக்கிவிடும்.
ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை சார், இப்போ எந்த இதுவுமே நடக்காமல் இருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே நல்ல ஒரு மழை மட்டும் பெஞ்சிச்சுன்னா போதும், இந்த சாறு உறிஞ்சி பிடிச்ச தாக்கம் சுத்தமாக இருக்காது.
ம்.
விவசாயிகள் ஒரு 10,000 20,000 செலவு பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. அவங்களுக்கு அது 10,000 பின்னாடி மகசூலை குறைஞ்சாலும் பெரிய பாதிப்பை கொடுக்காது. அதனால் இயற்கை கொஞ்சோண்டு சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா இந்த வருஷம் நல்லா பருத்தி நல்லா இருக்குங்க சார்.
ம். ஆனால் இப்போ இந்த பருத்தியை தாக்கக்கூடிய இந்த பூச்சிகள், அது சாறு உறிஞ்சும் பூச்சியாக இருந்தாலும் சரி, இந்த வண்டு, அப்புறம் வந்து புழு, எதுவாக இருந்தாலும், மாவு பூச்சி, சிலந்தி, எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து சரியான முறையில் கவனித்து இதனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அதுக்குரிய மருந்தை பயன்படுத்தணும்னா நிச்சயமாக கட்டுப்படுத்திடலாம்.
சரியாயிடும், கட்டுப்படுத்திடலாம் சார்.
ஆனால் இதில் வந்து நிறைய தவறுகள் நடக்குது.
ஆமாம்,
ஏன்னா சில இடங்களில் சொல்கிறாங்க, தேனி வளர்க்கிறவர் ஒருத்தரை பார்த்தேன், அவர் சொன்னார் நல்லா இருந்துச்சுங்க, தேனிலாம் நிறைய இருந்தது, பக்கத்தில் வந்து பருத்தி போட்டாங்கங்க, அதுக்கப்புறம் தேனிலாம் போயிடுச்சுங்க அப்படின்லாம் கூட சொல்கிறாங்க.
அது காரணமாக இருக்கும் சார், கண்டிப்பாக இருக்கும்.
இல்லை, நான் சில கிராமங்களில் பார்த்துருக்கேன், இவர் பருத்தி போட்ட பிறகு என்னோட இதில் தேனியெல்லாம் காணா போயிடுச்சு, ஓடி போயிடுச்சுன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து பூச்சிக்கொல்லிகளை அவங்க பயன்படுத்துகிறாங்களா?
இருக்கலாம் சார், பயன்படுத்துகிறாங்க.
ஆ.
பயன்படுத்துகிறாங்க சார். ஏன்னா சார் இருக்க பூச்சிகளே ரொம்ப சென்சிட்டிவானது தேனி தான்.
ம்.
தேனி வந்து அந்தளவுக்கு உள்ளே போகாது.
ம்.
அதனால் வந்து பருத்தி போட்ட வயலில் ஹெவி டோஸ்லாம் அடிப்பாங்க. இப்போ நம்ம ஒரு மருந்து சொல்லிட்டு வரோம் அப்படின்னா அதில் ஒரு 2 மில்லி போடுங்க அப்படின்னா 2 மில்லிக்கு எங்கே சார் சாகும், 3 மில்லியாக போட்டு அடிக்கலாம்னு சொல்லி அவங்களே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு பண்ணுறது.
ம். அவங்களே கூட போட்டுக்கிறாங்க.
அப்போ இப்போ தேனீக்கள் மேக்ஸிமம் அந்த வயல்வெளிக்கே உள்ளே போகாது. அப்படி போனாலும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உண்மைதான் சார்.
குறிப்பிட்ட அளவு அடித்தால் போதும், நாங்கள் சொல்கிற அளவு நீங்கள் அடிங்க, மேலே போடாதீங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ஆ வேண்டாம்,
இன்னொன்று வந்து அந்த கலப்பு மருந்து பயன்படுத்தாதீங்க.
பயன்படுத்த வேணாம்.
அந்த கலப்பு மருந்துக்கு என்ன பெயர் சொல்கிறீங்க?
அதாவது சிந்தட்டிக் பைரித்ராய்டு, செயற்கை பைரித்ராய்டு மருந்தை மட்டும் இந்த சாறு உறிஞ்சி பூச்சி
பைரித்ராய்டு.
ஆ.
சாறு உறிஞ்சி பூச்சிகளோட தாக்கம் இருக்கும்போது அதை பயன்படுத்த வேணாம். அது வந்து அதுக்கு ஒரு டானிக் மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டு நிறையா இன்னும் பெருக்க ஆரம்பிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் இதை மட்டும் கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னா சாறு உறிஞ்சி பூச்சியோட தாக்கம் நல்லா குறைஞ்சிரும்.
ரொம்ப மகிழ்ச்சிங்க சந்திரசேகர் ஐயா, நிறைய செய்திகளை சொல்லியிருக்கீங்க. எப்பயும் போல் வேக வேக வேகமாக ஒரு 40 நிமிட செய்தியை வந்து ஒரு 20 நிமிடத்துக்குள்ளார அடக்கி எங்ககிட்ட சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய கைபேசி எண்ண நேயர்களுக்கு சொல்லுவோம். ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் உங்களை தொடர்பு கொண்டு பேசட்டும். குறித்துக் கொள்ளுங்கள். நமது சிக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் பூச்சியியல் துறை வல்லுநர் சந்திரசேகர் அவங்களுடைய கைபேசி எண் 80 56 70 86 63. இது வந்து சந்திரசேகர் ஐயாவுடைய கைபேசி எண். மீண்டும் ஒரு முறை 80 56 70 86 63. நன்றிங்க சந்திரசேகர் ஐயா.
நன்றி.
ஏன் சுபா, பருத்தியில பூச்சி கட்டுப்பாடை பத்தி சிக்கல் வேளாண் அறிவியல் நிலைய பூச்சியியல் துறை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் கே.சந்திரசேகரன் அவங்க எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா சொன்னாப்புல இருக்குதே. இதை கேட்டதுல உனக்கு நல்ல பயன்பாடு தானே?
என்னக்கா இப்படி கேட்டுட்டீங்க? இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆனாலும்க்கா, எந்த சாகுபடியில அதிக மகசூல் எடுக்கணும்னாலும் இவங்க சொல்ற மாதிரி தினமும் அது மேல மேற்பார்வை இருக்கணுமாக்கா.
அதனாலதான் பூங்கொடி, நம்ம சுபா வீட்டு பருத்தி வயல்ல பார்த்தப்போ கூட நமக்கு ஒண்ணுமே தெரியல. அதையே சுபா அப்பா போய் பார்த்தப்போ உன்னிப்பா கவனிச்சுட்டு வந்திருக்காங்க பாத்தியா? இத மாதிரிதான் கவனிக்கணும்னு இவங்க சொல்றாங்க.
எப்படியோக்கா, எங்க வீட்டு பருத்தியில இருக்கிற எல்லா பிரச்சனையையும் நேர்முகம் கண்ட ஆர் வெங்கடேஸ்வரன் சார் மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நேயர்கள் இதுவரை கேட்டது
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நல அமைச்சகம் வழங்கிய கிசான் வாணி.
இது உழவர்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர்.
இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.